ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக குரல் தருகிறேன் பேர்வழி என்று ஒரு ட்வீட்டை போட்டு பாஜக தலைவர் Annamalai யிடம் சிக்கியுள்ளார் முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின். முன்னாள் முதல்வரும் ஸ்டாலினின் தந்தையுமான கருணாநிதி எழுதிய சுயசரிதையான நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் இருந்த வரிகளை மேற்கோள் காட்டி Annamalai போட்ட பதில் இணையத்தில் வைரலாகி வருகிறது. வெவ்வேறு காலகட்டங்களில் தேர்தல் நடத்தப்படுவதால் நாட்டின் பணம், நேரம், உழைப்பு ஆகியவை வீணாகிறது. மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளால் உரிய நேரத்தில் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த முடிவதில்லை என்று மத்திய அரசு சுட்டிக்காட்டி ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என வலியுறுத்தி வருகிறது. இந்த மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதை எதிர்த்து முதல்வர் ஸ்டாலின் பதிவொன்றை போட்டுள்ளார். அதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா என்ற கொடூரமான மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த நடைமுறைக்கு மாறான மற்றும் ஜனநாயக விரோத நடவடிக்கையானது பிராந்திய குரல்களை அழித்து கூட்டாட்சி தன்மையை சிதைத்து ஆட்சியை சீர்குலைக்கும் என தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள பாஜக தலைவர் Annamalai, கடந்த காலத்தில் பல முறை செய்திருந்தாலும் மீண்டும் அதே தவறை செய்கிறார் முதல்வர். தன் தந்தையின் சுயசரிதையை சுட்டிக்காட்டியும் அதையும் படிக்கவில்லை போலும். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை ஆதரித்த தமிழக முதல்வரின் தந்தை திரு கருணாநிதி எழுதிய புத்தகத்தின் ஒரு பகுதி இதோ. ஒழுங்கற்ற தேர்தல் சுழற்சி கொள்கை அரசு திட்டங்கள் முடங்குவதற்கும் செயல்படுத்துவதற்கும் இடையூறாக உள்ளது என்றும் கூறியுள்ளார் உங்கள் தந்தை. உங்கள் தந்தையின் குரல் பிராந்தியத்தின் குரல் இல்லையா ஸ்டாலின் அவர்களே என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரை மக்களவைக்கும் மாநில சட்டமன்றங்களுக்கும் ஒன்றாகத்தான் தேர்தல்கள் நடத்தப்பட்டு வந்தன. அதற்கு பிறகு சில மாநில அரசுகள் கலைக்கப்பட்டது. அதற்கு காரணம் இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி. புதிய மாநிலங்கள் உருவானது உள்ளிட்ட காரணங்களாலும் மக்களவைக்கும் மாநிலங்களின் சட்டமன்றங்களுக்கும் வெவ்வேறு நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டிய சூழல் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலும் மீண்டும் பழைய நடைமுறைக்கு திரும்புவதற்கான சாத்தியங்கள் பரிசீலிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான பாஜகவின் வாக்குறுதிகளில் ஒன்றாக ஒரே நாடு ஒரே தேர்தல் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி பதினாறில் பிரதமர் நரேந்திர மோடி நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல்களை நடத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். தன் தந்தையான கருணாநிதி எழுதியுள்ள நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தையே சரியாக படிக்காத ஸ்டாலின் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பேசலாமா என சமூக வலைத்தளங்களில் பலரும் கேள்வி எழுப்ப தொடங்கியுள்ளனர். நாட்டுக்கு நன்மை அளிக்கும் திட்டம் என்றாலும் பாஜக முன்னெடுப்பதால் மட்டுமே எதிர்ப்பு நிலை காட்டுகிறது திமுக. அன்று கருணாநிதி சொன்னது நினைவிருந்தால் திமுக முதல் கட்சியாக இத்திட்டத்தை ஆதரித்திருக்க வேண்டும் என்று அரசியல் நோக்கர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.